சரியான முடிவு எடுத்து வருவார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஏன்னா அவருடைய உயர்வுல எனக்கும் ஒரு சிறு பங்கு இருக்கும் என்று உங்களுக்கு தெரியும். ஒரு வாரம் பொறுத்திருந்தார்
சார், 3 ஆண்டுகளா வந்து உங்களுக்கு ஒரு துணையா இருந்தவர் வந்து ஓபிஎஸ். இன்றைக்கு வந்து திமுகவுடைய அமைச்சரை, திமுக சபாநாயகரை, திமுக திமுகவை சேர்ந்த அமைச்சரை சந்திச்சுட்டு வந்திருக்காரு. அவர் வந்து உங்களை நீங்க கைவிட்டீங்களா இல்ல கைவிட்டு கூட்டு வர போறீங்களா?
நல்லா தெரியும் உங்களுக்கு. தயவுசெய்து நான் ஒண்ணு, நீங்க தான் தேனிக்காரங்க, மனசு விட்டு சொல்றேன். அண்ணன் பன்னீர்செல்வம் 99ல நான் இங்கு பாராளுமன்ற வேட்பாளராக இருந்தப்ப பெரியகுளம் நகர கழக செயலாளர், இவர் அப்ப சின்னமனூர் ஒன்றிய செயலாளர், அப்பொழுது நகராட்சி சேர்ந்தவர். அம்மா அவர்களுக்கு எவ்வளவு உயர்வெல்லாம் கொடுத்தார்கள். கடந்த 25 ஆண்டுகளாக அவர் எவ்வளவோ உயர்வுகளை பெற்றார். 2 முறை அம்மா அவர்களாலும் 3வது முறை எங்களாலும் முதல்வராக இருந்தவர். அதற்கு பின்பு அண்ணன் பழனிசாமியோடு சேர்ந்து அவர் ஆட்சியில் தொடர்ந்தார் துணை முதல்வராக. அவர் உங்களோடு ஆட்சி அதிகாரம் எல்லாம் போன பிறகுதான் அம்மா மக்கள் முன்னேற்ற கழகத்தை நாங்கள் நட்பு கரம் நீட்டினோம். அவர் நல்ல முடிவு எடுக்க வேண்டும். அவர் அம்மாவின் தொண்டர். அம்மா அவர்கள் இந்த அதிமுக ஆட்சியில 3 முறை முதல்வர் பதவி வகிக்கக்கூடிய வாய்ப்பை பெற்றவர். அவர் சரியான முடிவு எடுத்து வருவார் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. ஏன்னா அவருடைய உயர்வுல எனக்கும் ஒரு சிறு பங்கு இருக்கும் என்று உங்களுக்கு தெரியும். அவருக்கு ஆதரவானவன்னா 2000 ஏப்ரல்ல திரு சையத்கான் அவர்கள் தமிழ்நாடு முழுவதும் அம்மா அவர்கள் மாவட்ட செயலாளர்களை மாற்றிய பொழுது நான் தேனியில் அவரே இருக்கட்டும் சொன்ன பெரிய தேனி மாவட்டத்தில் அம்மா இல்லப்பா எல்லா ஊர்லயும் மாற்றிட்டேன், சையதுகானையும் மாற்றணும், அவர் வேற எதுவும் செய்வோம்னு சொல்லிட்டு அப்ப மாவட்ட செயலர் யாரை போடணும்னு கேட்டப்ப அன்றைக்கு நான் இது வந்து நான் பெருமைக்கு சொல்றேன், நடந்து உங்க எல்லாரும் தெரியுதுல, வேற ஊர்ல சொன்னா கூட இங்க உள்ள அத்தனை பேர்களும் அப்ப வந்து நீங்க வேணா சிறு வயதுல சிறுவர்களா இருக்கலாம். முத்துசாமி சாட்சியாக என்னோட இருக்கிறாரு, அங்க செல்லமுத்து இருக்கா, சையதுகான மனசாட்சியை பத்தி பார்த்தா தெரியும். அன்றைக்கு ஏப்ரல் மாதம் அம்மாவிடம் எங்க இவர் வந்து இந்த ஒரு இளைஞரை போடலான்னாங்க. இல்லம்மா நாங்கெல்லாம் இளைஞர்கள், சீசன் மேன் வேற போடுங்கன்னு சொன்னோம். அதுக்கப்புறம் அவருக்கு வந்த உயர்வுகளுக்கெல்லாம் ஏதோ ஒரு நான் காரணமாக இருக்கலாம் இருந்தாரா இல்லையா என்பது உங்களுக்கு தெரியும். அது போல அவரும் அதற்கு நன்றி கடனாக சின்னம்மா அவர்களை முதல்வராக்க வேண்டும் என்று எல்லாரும் கேட்டபோது நான் என்னுடைய வேண்டுகோளுக்கு இணங்க தனது பதவியை ராஜினாமா செய்து அந்த ஒரு வாரம் பொறுத்திருந்தார். 7ஆம் தேதி வரைக்கும் எங்களுக்கு இருந்தவர் அந்த தர்ம யுத்தத்தை யார் பேச்சே கேட்டுட்டு தொடங்கணும்னு சொல்றாருல, தொடங்காமல் இருந்தார். 2014 பிப்ரவரி 14 எங்க சித்திக்கு எதிராக திரும்ப மீண்டும் முதல்வராக. இதை ஒத்துக்கிறீங்களா இல்லையா? நீங்க யாருக்காவது மாற்று கருத்து இருக்கா? கூட நாங்க தான் எங்க கட்சிக்காரர் தம்பி கேள்வி கேட்டீங்களே, உங்களுக்கு மாற்று கருத்து இருக்கா?
அதான் அவர் எல்லாவற்றையும் என்னையும் தான் எல்லா கட்சிகளும் அழைத்தார்கள். நான் எங்க கூட சண்டை போட்டு வெளில போட்டதும் எல்லா கட்சிகளும் நான் அதை பெருமையா சொல்லல. ஏன்னா நான் வந்து இன்னொரு கட்சியாக சென்று விட்டால் ஆபத்து என்று. ஏன்னா 21ல நான் தனியாக இருந்தப்ப தனியாக இருக்கட்டும் சரி என்று நாங்கள் வெற்றி பெறுவதற்கு சரியாக இருக்கும் என்று நினைத்தவர்கள் இந்த தேர்தலில் நாங்கள் வந்து தனியாக இருக்கக்கூடாது, எந்த கட்சியோடு போயிடக்கூடாது என்று அரசியல் ரீதியாக விரும்பினார்கள்.